அனைவருக்கும் வணக்கம் சட்டம் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே பாதுகாப்பாக இருங்கள் மீண்டும் உருவாகியுள்ளது இரண்டு காற்றழுத்த தாழ்வு போதி தமிழகத்தில் கொட்டி தீர்க்க போகும் கனமழை இன்றைய நாட்கள் நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி எந்த மாவட்டம் கனமழை பெய்யக்கூடும் அடுத்து வரக்கூடிய நான்கு நாட்கள் எந்த மாவட்டத்துக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளது இளமை படம் பிரீஃபா பாக்கலாம் மறக்காம ஸ்கிப்ராம பாருங்க உங்களுக்கு கனமொழி எச்சரிக்கை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல கீழே இருக்கிறதுக்கு பட்டன் கிளப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பார்த்து பெல் பட்டனும் கிளப் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம் மீண்டும் உருவாகியுள்ள இரண்டு காற்றழுத்த தாழ்வுப் பகுதி காரணமாக தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழக பகுதியில் மேலும் வளிமண்டல கீழக்கு சுழற்சியின் காரணமாக தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் இன்றைய நாட்கள் நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி குறிப்பிட்ட மாவட்டம் மற்றும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கும் அறிவிக்கப்பட்டனர் அதன்படி திருநெல்வேலி தென்காசி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மூன்றுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் கனமழை கோட்டி திரு தற்பு அறிவிக்கப்பட்டனர் மற்ற மாவட்டங்களுக்கு மிதமான மழை தொடரும் அறிவிக்கப்பட்டனர் அடுத்தபடியாக தமிழகத்தில் கனமழை பெய்யக்கூடிய நாட்கள் வரக்கூடிய நவம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி என அன்றைய நாட்கள் நவம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி மற்றும் பதிமூணாம் தேதி என அடுத்த சில நாட்களுக்கு மீண்டும் தமிழகத்தில் கனமழை முதல் கனமழை தொடரும் தற்பு அறிவிக்கப்பட்டனர் நாளை மற்றும் நாளை மறுதினம் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யும் அறிவிக்கப்பட்டனர் ஆனால் தமிழகத்தில் நவம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி தின அன்றை நாட்கள் இருபதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கனமழையும் பத்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக அன்றை நாட்கள் தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் மயிலாடுதுறை புதுக்கோட்டை சிவகங்கை ராமநாதபுரம் விருதுநகர் மதுரை மட்டுமல்லாமல் தூத்துக்குடி திருநெல்வேலி கன்னியாகுமரி நீலகிரி கோயம்புத்தூர் மற்றும் அதனை சுற்றுவார பகுதிகளுக்கு கனமழை மிக கனமழையும் திருப்பூர் திண்டுக்கல் தேனி காரைக்கால் தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய நவம்பர் மாதம் பாஞ்சாம் தேதி முதல் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்குள் ஒரு புதிய புயல் உருவாக தற்ப அறிவிக்கப்பட்டனர் நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதம் ஆகிய இரண்டு மாதங்கள்ல இரண்டுக்கும் மேற்பட்ட புதிய புயல் உருவாக கூடும் அறிவிக்கப்பட்டனர் இந்த புயல் காரணமாக தமிழகத்தில் குறிப்பாக சென்னை திருவள்ளூர் உள்ளிட்ட இரண்டுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் சேதம் அதிகமாக ஏற்படக்கூடும் அறிவிக்கப்பட்டன குறிப்பாக மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் தற்போது அறிவிக்கப்பட்டு வராங்க அடுத்தபடியாக தமிழகத்தில் தலைநகர் சென்னை பொறுத்தவரை இன்றைய நாட்கள் வானம் ஓரளவு மேகமூட்டத்திற்கு அந்த அப்புறம் ஒரு சில பகுதிகளில் லேசான நிலையம் அவ்வப்போது இருக்கக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி நான்கு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடிய தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கு எந்த விதமான எச்சரிக்கை கொடுக்கப்படவில்லை என தற்போது அறிவிக்கப்பட்டனர் ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்கள் மீண்டும் கன முதல் அதிகமழை தொடர்ன தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக வடகிழக்கு பருவமழை காரணமாக அக்டோபர் நவம்பர் மற்றும் டிசம்பர் ஆகிய மூன்று மாதங்கள் நல்ல மழை எதிர்பார்க்கலாம் என அறிவிக்கப்பட்டனர் இன்றைய நாட்கள் மீண்டும் தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டம் கனமழை பெய்யக்கூடும் ஆனால் அடுத்த சில நாட்களுக்கு மீண்டும் அதிகனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் நன்றி வணக்கம்